திருகோணமலை வாழ் இளைஞர்களின் எதிர்காலத்தை வினைத்திறன் மிக்கதாக வடிவமைக்கும் வகையில் தளம் அமைப்பினால் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் பல்வேறுபட்ட செயற்றிட்டங்கள் இளைஞரை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பகுதி நேர வருமானத்தினை ஈட்டுவதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் நோக்குடன் Part-Time Earnings அமர்வானது தளம் அலுவலகத்தில் 03.06.2025 அன்று இடம்பெற்றது. இவ்வமர்வானது குறித்த துறையில் தேர்ச்சி பெற்ற வளவாளர் திரு. அ. யுகந்தன் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த அமர்வு வெறும் தகவல்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பங்கேற்பாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் அமைந்திருந்தது. மேலும் இவ்வமர்வில் பகுதி நேர வேலைகளின் முக்கியத்துவம், அதன் நன்மைகள், வேலைகளை தேடும் முறைகள் மற்றும் வேலைகளின் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் தொடர்பான அடிப்படை அறிவுகள் போன்ற பல முக்கிய அம்சங்கள் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.